அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை மற்றும் பழுது நீக்கி தரப்படும் வீச்சு வலை எல்லாமே என்ன அப்படின்னா, ஒரு நண்பர் வந்து ரொம்ப நாளாக ஒரு பதிவு பண்ணிகிட்டே இருந்தாப்புல. நம்ம வந்து நிறைய கேள்விக்கு வந்து பதில் சொல்ல மாட்டோம். காரணம் என்னென்னா, எல்லாருக்குமே வந்து புதிய புதிய கேள்விகள் உதயமாகிக்கிட்டே வரும். எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வேலைகளை செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலையை வந்து வீச்சு வேலை பண்ணுறது இருக்கும், என்னுடைய யோகா பயிற்சி இருக்கும். அடுத்தடுத்து யோகத்தில் நிறைய பயிற்சிகளை மூவ் பண்ணிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் புத்தகம் எழுதுகிற வேலை, அப்புறம் கிராஃப்ட் ஒர்க் பண்ணுற வேலை, இது மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும் பொழுது என்னால் வந்துட்டு சரியான பதில்கள் வந்து கொடுக்க முடியல. வீடியோவும் நிறைய போட முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. நம்ம வந்து யூடியூப்பில் வந்துட்டு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கம்லாம் நம்ம வந்து பதிவு பண்ணலை. காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு பொருள் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும், ஒரு வீச்சு வலைன்ற ஒரு கலையை ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுல நோக்கத்தில் தான் நம்ம பதிவு பண்ணது. இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்களில் என்ன ஒன்றுனா, சமூக ஊடகங்களை நல்லா பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வருமானமும் பார்க்கலாம், நம்ம மேன்மை அடையலாம், நம்ம அடுத்த நிலைப்பாட்டுக்கு நம்ம கற்றுக்கிட்ட கலைகளை கொண்டு போய் சேர்க்கலாம். அது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. நான் ஒரு ஆசிரியராக இருந்து எனக்கு வந்து அரசாங்கத்தில் ஆசிரியர் வேலை கிடைக்கல அப்படின்னாலும், ஸோ நான் கற்றுக்கிட்டதை இந்த சமூக ஊடகங்கள் மூலயமா, இந்த யூடியூப் மூலயமா, இன்ஸ்டாகிராம் மூலயமா நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னாக்கா, ஸோ அது மற்றவங்களுக்கு பயன் தரும் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த வலையை கற்றுக் கொடுத்தோம். அது நமக்கு தொழில் கொடுத்தது. இப்போ அதை வந்து நம்ம இன்றைக்கி பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வலை வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரா மெட்டீரியலுமே சேவ், அதாவது மூலப்பொருட்களுமே நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், விற்கிறோம். இது கூடவே நம்ம வந்துட்டு யோகாவை ஒரு மறைமுகமாக நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஏன் அப்படின்னாக்கா, இந்த பொருள் ஒரு கையால் மேக் பண்ணுற பொருள், அதாவது வீச்சு வலை மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கைவினை பொருட்களாக இருந்தாலுமே அதுக்கு வந்து தனி மதிப்பு உண்டு. கையால் செய்யக்கூடிய பொருட்களுக்கு என்றைக்கும் இந்த சமூகத்தில் வந்து ஒரு பெரிய உயர்ந்த மதிப்பு உண்டு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. உதாரணத்துக்கு இந்த முறுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மணப்பாறை முறுக்கு அப்படின்ட்டு ஒன்று வாங்கினேன். அப்படியே சுட சுட வந்துட்டு அப்படியே எடுத்து பேக் பண்ணுறாங்க. அந்த முறுக்கு அவ்வளோ ருசியாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. காரணம், நம்ம கையால் மேக் பண்ணக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதுக்கு மதிப்பு கூட்டுதல் வந்து ஜாஸ்தி. அதே மாதிரி தான் நான் வந்து இதை கற்றுக்கிட்டோன்னு ஆசைப்பட்டேன். எனக்கு குரு யாரும் கிடையாது. ஏன்னா என்னுடைய மூதாதையர்கள் யாரும் வந்து என்னுடைய அப்பா வகைராவில் வரவங்க யாரும் வலை வந்து பின்னலை. ஆனால் எங்கள் அம்மாவுடைய வகைராவில் வந்தவங்க, எங்கள் தாத்தா காலத்தில் இருந்தவங்களாம், எங்கள் அம்மாவுடைய அப்பா அவங்களாம் வந்து மீன் பிடிச்சாங்க. இன்றைக்கும் என்னுடைய தாய் மாமன் ஒருத்தர் வந்து மீன் பிடிக்கிறாரு. அவர் வந்து ஹாபியாக பொழுதுபோக்காக மீன் பிடிக்கிறவர், விவசாயம் வச்சுக்கிட்டு பொழுதுபோக்குக்கு மீன் பிடிக்கிறவங்க. அவங்க என் கூட அவங்க கூட நான் பழகும்போது சின்ன வயசில் நான் அவங்க கூட இருக்கும் பொழுது இந்த மாதிரி வலைகளை கற்றுக்கிட்டேன். ஆனால் அப்போ கூட வீச்சு வலையை கற்றுக்கிட்டேன். இந்த தண்ணியில் விடுற வலையை நான் அவங்க கூட பழகியிருக்கேன். காலப்போக்கில் எனக்கு இந்த வீச்சு வலை எப்படி வட்டமாக விழுது அப்படின்றத ஒரு ஆர்வத்தில் பார்த்துட்டு, ஏன்னா எனக்கு சிறு வயதுலேருந்து சில விஷயங்கள் பார்த்தா அதை கற்றுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. பின்னாடி பார்த்தா தெரியும், இந்த பூ கூட நான் வரைஞ்சது தான் எங்கள் வீட்டில்.
நீங்கள் எப்போயாவது வாய்ப்பு இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது அது நிறைய பொருட்களை வந்து நானே மேக் பண்ணதாக இருக்கும். காரணம்னா எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு. இந்த வலை எப்படி வட்டமாக விழுது அப்படின்ற ஒரு ஈடுபாட்டில் தான் நான் இந்த வலையை மேக் பண்ண ஆரம்பித்தேன். இது எனக்கோட சொந்த யூஸுக்கு நான் வச்சுக்கிட்டேன். என்னுடைய வீட்டில் இருக்கவங்க, என்னோடய உறவினர்கள்லாம் நான் மீன் கொடுப்பேன். என்னை சார்ந்தவங்க என் நண்பர்கள்லாம் தெரியும், நான் வந்து மீன் என் கூட வந்தால் எவ்வளோ மீன் கொடுப்பேன் அப்படின்ட்டு. காசு இல்லாமல் தான் கொடுப்பேன் அதுவுமே. ஆனால் இப்போ தான் வந்து வலையோடைய காஸ்ட்லாம் அதிகமானதுனால அங்கே மீன் பிடிக்கிற இடத்துல விற்பனை ஓரளவுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு விற்பனை பண்ணியிருக்கோம். அது எப்பயாவது சீசன் டைமில் நம்ம போகும்பொழுது கம்மி விலைக்கு கொடுக்குறது வழக்கம். இப்போ இந்த வலை வந்து நிறைய பேர் என்ன ரேட்டு கேட்குறாங்க இல்லையா, இந்த ரேட்டு வந்து நான் ஒரு மீனவர்கிட்டேருந்து வலை வாங்கும் பொழுது அவர் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி. இன்றைக்கி இந்த வலையோடைய பொருட்கள்லாம் வாங்க போனோம்னா எல்லாமே விலை ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி ஈயெல்லாம் ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவாய்க்கு மேலே தாண்டி போயிட்டே இருக்குது. அதை வந்து உடனே ஊற்றி கொடுக்கறதுக்கும் இன்றைக்கி ஆட்கள் இல்லை. இப்போ நம்மளாம் அதை வந்து மேக் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு பொருட்கள், இப்போ கயிறு நீங்கள் முறுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கண்டு கயிறுக்கு வந்து நூறுரூவாய்க்கு மேலே வாங்குறாங்க, அது அரை கிலோ கயிறுக்கு. ஸோ இதை வந்து நம்மளே இப்போ மிஷின் வாங்கி போட்டு ஒரு பத்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் மிஷின் வாங்கி போட்டு இப்போ என்னுடைய மூளையை பயன்படுத்தி சில பொருட்கள் செஞ்சு அதிலே நான் வந்து முறுக்கிற கயிறு முறுக்கி கொண்டு வரேன். ஸோ ஒவ்வொரு வேலைகளை குறைக்கும் பொழுது எனக்கு வந்து கஸ்டமர்களுக்கு, அதாவது என்கிட்ட வலை வாங்குறவங்களுக்கு நான் ஏதாவது ஓரளவு கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஒரு வலை ஆரம்ப நிலையே நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறையாமல் எங்கேயுமே வலை கொடுக்க மாட்டாங்கன்னா அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கும். குறைந்தது நான்குலேருந்து ஐந்து நாட்கள் ஒரு வலை பண்ணுறதுக்கு பிடிக்கும். நானுமே நிறைய க ப நண்பர்கள் வந்து என்ன கேட்பாங்க, என்ன சார் நான் கேட்டு இவ்வளோ நாள் ஆச்சு கொடுக்க மாட்டீங்க அப்படிலாம் கேட்பாங்க. ஏன்னா என்னுடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த வேலைகளையும் வலை வேலைகளையும் முழுசாக பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் கொஞ்சம் முன்ன பின்ன நாட்கள் ஆகும் அப்படின்ட்டு நம்ம இரநூறுவாய்க்கு மேலே நான் யார்கிட்டையும் அட்வான்ஸ் வாங்குறதில்ல. ஏன் காரணம் அப்படின்னாக்கா, ஒன்று நமக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்து நம்ம அவங்களுக்கு பின்னி தர முடியல, வாக்கை வந்து நம்ம வந்து அதை காக்க முடியாது, ஏன்னா சொல்லிவிட்டு நம்ம செய்து தர முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து அந்த இரநூறுவாயும் வாங்குறதுக்கு ஒவ்வொரு நாட்கள் நான் வந்து யோசிப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, அட் மற்றவர்களுடைய பணம், என்னுடைய உழைப்பு இல்லாமல் அந்த பணத்தை நான் ஒரு பொழுதும் வாங்க மாட்டேன் அப்படின்றத நிறைய கஸ்டமருக்கு சொல்லியிருக்கேன். அவங்களுமே எனக்கு முழு பணத்தையுமே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நீங்கள் எவ்வளோ நாட்கள் வேணால் எடுத்துக்கணுங்க. ஸோ அவங்களாம் பார்க்கும்பொழுது இது மாதிரியான ஒரு நல்ல மனிதர்கள் இருக்காங்க அப்படின்றதுமே நான் உணர்ந்தேன். இந்த வலை எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. நான் வந்து விளையாட்டாக மீன் பிடிக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி இதை இதை சார்ந்த ஒரு புத்தகம், கவிதை எழுதுகிற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா நான் படித்த படிப்பு இது கூட வந்து நான் சேர்த்துருக்கேன். எட்டு கால் பூச்சியின் எச்சம் என் வடிவம், வட்டம் போட்டு வகுக்கும் என் சூலம், திட்டம் தீட்டி சேரடி பாய்ச்சி உருத்தராகம் கட்டி சிவனின் சீடனை அழைத்தவன் நான், தங்க மீனானாலும் தண்ணீரில் விடும் தகுதி படைத்தவனின் பொக்கிஷம் நான், நானே வீச்சு வலை வந்தேன் கலியுகம், வறுமையை போக்க தந்தேன் அறிவுரை தண்ணீரை காக்க அப்படின்னு எழுதின இந்த வலைக்காக. அதனால தான் இதை அவ்வளோ நேசிக்கிறேன் நான். இந்த வலை வந்து ஒரு நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, என்ன சார் ரேட், என்ன தான் நீங்கள் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லவே மாட்டீங்க, அது ஒரு மறைமுகமாக வச்சுருக்கீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஏன்னா விலையை நம்ம எடுத்த உடனே சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துடும், வலை மேலே ஒரு ஈடுபாடு வராமல் போகும். அது ஒரு காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வலைக்கு வந்து நம்ம நிறைய பொருட்கள் ஆட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும், கையால் மேக் பண்ண வேண்டியது அவ்வளோ வேலைகள் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்த மாலுன்றதே வந்து கையால் பின்னுவாங்க, அது ஆறு மாதங்கள் எடுத்துக்கும். இப்போ இதெல்லாம் வந்து கம்பெனியில் பின்னி வர்றது. இதை பேட்ச் போட்டு கணக்கு பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ எறா வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும், சுண்டி வலையே நுழையாது. இந்த வலையெல்லாம் நீங்கள் மேக் பண்ணோம்னா அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கும். அப்போ அந்த வலையெல்லாம் வந்து எட்டாயிரரூவாய்க்கு மேலே அந்த வலை போக ஆரம்பிக்குது. ஸோ அப்போ வேலைப்பாடுகள் ஜாஸ்தியாக ஆக விலைவாசிகள் ஏற ஆரம்பிக்கும். நீங்கள் ஏன் கஸ்டமர்கிட்ட ரேட் சொல்ல மாட்டீங்க அப்படின்னாக்கா, ஒரு ஒரு வலைகள் வந்து ஒவ்வொரு மாதிரியான விலைகளுக்கு கூடும். ஏன்னா வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வலை கொடுக்குறதா இருக்குது, வேலைப்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி விலை கூடும். ஆனால் நம்ம நம்மளுடைய குணாதிசயத்துக்கு என்ன அப்படின்னா, ரொம்ப வறுமை கோட்டில் இருக்கிறாங்க, என்னால் வந்து சுத்தமாக எனக்கு வாழ்வாதாரமே இல்லைன்றவங்களுக்கு நான் ஒரு விலை வச்சு கொடுக்குறேன். அதுவுமே வந்து அதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே கொடுக்க முடியாது. இந்த விலைக்கு நான் இப்போ கொடுத்தேன் அப்படின்றத சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நானுமே என்னுடைய வருமானத்துக்காக தான் நம்ம இதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ இதையும் மீறி ஒரு ஒரு நூறுரூவா இரநூறுவா குறைச்சி கொடுங்க சார், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்போது நம்ம அவங்ககிட்டலாம் விலைகள் வந்து நிர்ணயித்து சொல்ல முடியாது இல்லையா? இது எல்லா கடையிலுமே நீங்கள் போய் பொருள் வாங்கும்போது தெரியும். சார் எனக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐநூறுரூவா பொருள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு வந்து நானூறுரூவா தான் சார், இல்லை முந்நூற்றம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அவங்களுடைய சூழ்நிலை சரி ஓகே வந்தால் பரவாயில்ல அப்படின்னு கொடுக்குறது ஒரு பக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா பொருட்களுடைய மூலப்பொருட்கள் அப்புறம் நம்ம கூலி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி கூலியில் கூட நம்ம கழிச்சிக்கலாம் நம்ம கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்ம அதையுமே நம்ம பார்க்குறதில்ல. அதனால் நிர்ணயமாக ஒரு வலை நம்ம வந்து சொல்ல முடியுது. ஆனால் ஒரு வீச்சு வலை அப்படின்றது நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறைந்து வராது. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வந்து சின்னதாக பத்து அடியில் கொடுங்க, அஞ்சு அடி ஏழு அடியில் கொடுங்க அப்படின்லாம் நீங்கள் நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னாக்கா நம்ம ஒரு பொருள் கொடுக்கும்போது அது நிறைவாக கொடுக்குறதுல ஒரு இப்போ நீங்கள் ஒரு ஐயாயிரம் ஒரு வலை சொல்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு நம்ம நாலாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா குறைச்சிட்டு கொரியரோட இன்க்ளூட் பண்ணி கொடுக்கலாம்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி கொடுக்கும்பொழுது நமக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். ஒரு பதிமூணு அடி வலை, ஆறு பேட்ச் கொண்டது, வலை வந்து ஒரு எழுபது அடி சுற்றளவு விழும், நாலு கிலோ வெயிட் வரும் அப்படின்னும் பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ அவங்க வாங்குறவங்களும் பலன் பெறுவாங்க, பயன் பெறுவாங்க. அதை விட்டு நம்ம ஒரு பத்து அடியில் நீங்கள் மேக் பண்ணும்போது ஈயத்தெல்லாம் எல்லாத்தையும் குறைச்சிட்டிங்க அப்படின்னா சுற்றளவு சின்னதாக இருக்கும். நீங்கள் அதில் ரஃப் வலை போட்டிங்கன்னா வலை விரிந்து விழாது. உள்கயிறை குறைச்சிட்டிங்க அப்படின்னாக்கா எதுவுமே வந்து உங்களுக்கு தோதுவாக இருக்காது. குறைஞ்சது ஒரு வலையை வந்து பதினைந்து உட்கயிறுக்கு மேலே இருக்கிற வலை தான் வந்து நல்லா பெருசாகவே விழும். நார்மலோட நம்ம பதினஞ்சு உட்கயிறு பதினாலு உட்கயிறு வச்சு கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இன்னும் சின்ன சின்ன வலை, எறா வலை, அப்புறம் வந்து கொஞ்சம் கட்டை விரல் போகிற வலைலாம் நீங்கள் மேக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதெல்லாம் இருபத்தோரு கவுரு, பத்தொம்போது உள்கயிறு, இருபத்தைந்து உட்கயிறு கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம சொந்தமாக நமக்கு வலை வேணும் அப்படின்னா நம்ம ஒரு ஆசை வரும் இல்லையா, நம்ம இதை பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி செய்யும்பொழுது நம்ம இருபத்தைந்து உட்கயிறு கூட நம்ம பயன்படுத்தலாம். சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி உட்கயிர்கள் வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகும். ஸோ அதை மாதிரி வலைகள் வந்து இப்போ நம்ம மேக் பண்ணுறோன்றதுனால நமக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்றதுனால நமக்கு ஏற்ற போல் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஒரு விற்பனைன்னு வரும்பொழுது நம்ம இதுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டுன்னு ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, ஒரு அளவுகோல்னு ஒன்று வச்சுருப்போம், ஒரு அளவுன்னு வச்சுருப்போம், ஒரு இடைன்னு வச்சுருப்போம். இதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தா தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஈயம் நீங்கள் வாங்க போனீங்கன்னா குறைந்தது வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் முதலீடு பண்ணால் தான் நீங்கள் இஎம்ஐ வாங்க முடியும். ஸோ நமக்கும் வந்து நம்மளுடைய நேர்மையை பாராட்டி நம்ம பொருள் வாங்குற இடத்துல நமக்கு கடனாக கொடுக்குறாங்க. நம்ம அதை அப்படியே உடனே ஒரு வலை விற்றோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா யோகாவில் வந்து அவ்வளோ வருமானங்கள் கம்மியாக தான் வரும். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்டாங்க, நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்க அதனால தான் ஜாலியாக ஆடுறீங்க அப்படிலாம் என்ன கேட்டிருந்தாங்க. அதில் நம்ம கடன் வாங்காமல் ஒரு குடும்பத்தை நம்ம மனைவி மக்களோட ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே யோகம் பிறக்கும். கடன் இல்லாமல் வாழ்ந்துட்டாலுமே வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அதனாலே நான் ரொம்ப யோசிப்பேன் கடன் வாங்குறதுக்கு. அதனால் நம்ம யோசிக்கிறதுனால என்னமோ நமக்கு வந்து க கடன் கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டுறாங்க. பட் இருந்தாலும் நான் அவ்வளோ சீக்கிரம் கடன் வாங்குறத நான் விரும்ப மாட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கையில் வந்து நோயிலே வந்து கடன் தான் ஒரு பெரிய நோய். நீங்கள் நம்ம எவ்வளோ நோயெல்லாம் சொல்கிறோம், கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நோயுமே வந்துடும். உதாரணத்துக்கு என்னுடைய உறவினர் ஒருத்தர் அது மாதிரி கடன் வாங்கினதுனால தன்னுடைய குடும்பத்தையே வந்து ரொம்ப பிரச்சனையில் உட்படுத்துகிறாரு. நிறைய மனைவி கூட வாழறதுக்கு ரொம்ப சங்கோஜப்பட்டு ரொம்ப பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கடனை தவிர்த்து நம்ம இரு இருக்கிறதுக்கு ஏற்ற போல் இப்போ என்னென்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நீங்கள் கடன் வாங்குங்க, நீங்கள் தொழில் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் வாங்கி நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கு கடன் தரும், அதை வச்சு நீங்கள் பெருசாக பெரிய லெவலுக்கு வாங்க அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு அதன் மேலே உடன்பாடுமே இல்லை. ஏன்னா அன்றாடம் நம்ம உணவுக்கு, நம்மளுடைய உடைக்கு, நம்மளுடைய குழந்தைகளை நம்ம அரசாங்க பள்ளியில் தான் படிக்க வைக்கிறோம். அதனால் எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு செலவுகள் குறைய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம நல்ல உணவு எடுத்துகிட்டு நல்ல உடை எடுத்துகிட்டு நல்ல ஆரோக்கியமாகவும் அழகாகவும் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிறைவு பெறும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். விலைகள் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வேறுபாடுகள். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனை ஒரு ஒரு மனிதர்கள் வந்து நமக்கு ஐநூறுரூவா தரேன்னுவாங்க, தராமல் போயிடுவாங்க. நம்ம ஒரு ஐயாயிரரூவா ஒரு வலை சொல்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஜி ஐயாயிரம் நான் நாளைக்கு பண்ணுறேன்னுவாங்க, அவங்க ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு காசு கொடுப்போம், திருப்பியே தரமாட்டாங்க, வலையும் அனுப்ப மாட்டாங்க, காசும் அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரியான உலகத்தில் நம்ம வாழும் பொழுது எதையுமே நிர்ணயித்து எதையுமே ஃபிக்ஸ் பண்ணியோ நம்ம சொல்ல முடியாது. ஐயாவுக்கு இவ்வளவு பெரிய பதிவு கொடுத்துருக்கேன், புரியும்னு நினைக்கிறேன். எதையுமே நம்ம வந்து யூகிச்சோ இல்லை இதுக்கான நிறைப்படுத்த ஒரு முறை, இது வலைக்கு வந்து நம்ம குறைந்தது ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே நம்ம இதுக்கு மதிப்பு வைக்கிறோம்னா இதே மதிப்பை நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய மனதிற்கு ஏற்ற மாதிரி விலைகள் வந்து மாறுபடும், விலைகள் மாறுபடும். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஸோ நீங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வறுமையில் இருக்காங்க அப்படின்ற அவங்களுடைய பின்புலங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கொடுக்குற பொருளும் கொஞ்சம் உங்களுடைய லாபத்திற்கு போக ஒரு அளவுக்கு குறைச்சி கொடுங்க, அவங்களுடைய வாழ்க்கையும் மேன்மை பெறும். அதனால் நம்ம ஒன்றும் கெட்டு போக மாட்டோம், மகிழ்ச்சியாக இருப்போம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.